இயக்குனர் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் வாழை. இந்த படத்தை Navi studios, Red Giant movies, Disney plus Hotstar மற்றும் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்துல கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. வாழை திரைப்படத்தினுடைய first single launch press meet நடந்திருக்கு.
சந்தோஷ் வந்து ஒரு கான்சர்ட்டுக்காக அப்ராட் போயிருக்காரு, அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற சிலரோட எங்களோட ஜேர்னி ஃபஸ்ட் படத்துலேருந்து கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ரீசெண்டாக ராம் சாரோட ஏழு கடல் ஏழு மலையில் அசோசியேட் ஆனோம். நிறைய கற்றுக்கிட்டோம் சார் உங்கள்கிட்ட இருந்து, ரொம்ப thanks. Ranjith அண்ணா, அத்தக்கட்டியிலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் ஜேர்னி கண்டினியூ ஆகுது. நெக்ஸ்ட் வீக் கூட நாங்கள் பாட்டில் ராதான்னு நீலம் ப்ரொடக்ஷன் சார்பாக ப்ரொடியூஸ் பண்ணுற படத்தில் ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறோம். தென் மாரி செல்வராஜ்னா அண்ட் சந்தோஷ் நாராயணா, திருப்பி பரியேறும் பெருமாள், கர்ணனை தொடர்ந்து இப்போ வாழை. We are very honoured to associate with this movie sir. படம் வந்த உடனே உங்கள் எல்லாருக்குமே புரியும் ஏன் சொல்கிறோன்னு. இது அவங்களோட பெஸ்ட் ஒர்க்காக கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இன்றைய ஹீரோ சந்தோஷ் அண்ணா தான். எங்களுக்கு எத்தனை அதர் பிளாக் பஸ்டர் ஆல்பம் கொடுத்துருக்கீங்கண்ணா. வாழை ஆல்பமில் மொத்தம் 4 சாங்ஸ். இப்போ ஃபஸ்ட் சாங் பார்த்தீங்க, தென்கிழக்கு, தீபா இருக்காங்க, யுகபாரதி அண்ணா எழுதியிருக்காங்க. இந்த ஆல்பமில் இன்னும் மிச்சம் 3 பாட்டு இருக்குது. அதில் அடுத்த சாங் வந்து பாசங்குட்டின்னு ஒரு பாட்டு விவேக் அண்ணா எழுதியிருக்காங்க, கபில் கபிலன் பாடியிருக்காரு. அப்புறம் ஒரு ஊரில் ராஜான்னு சந்தோஷ் அண்ணா பாடியிருக்காங்க, மாரி செல்வராஜ் அண்ணா எழுதியிருக்காங்க. ஃபைனலாக பாடவத்தின்னு ஒரு பாட்டு, அதுவும் மாரி செல்வராஜ் அண்ணா எழுதியிருக்காங்க, ஜெயமூர்த்தி அண்ட் மீனாட்சி இளையராஜா பாடியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த ஆல்பம் கேட்கும்போது எங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்ததோ அதே மகிழ்ச்சி உங்களுக்கும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். We are so proud to get associated with this project Vaazhai. Thank you Disney Hotstar, Mari செல்வராஜ்னா and Santhosh Anna for the opportunity. Thank you once again.
Sir சொன்ன மாதிரி இந்த மேடை தான் ஃபஸ்ட் மேடை. ப்ளஸ் நீங்கள் வந்து பரியேறும் பெருமாளை கொண்டாடின விதம் தெரியும். அதை பார்த்து என்னோடய கலையை, என்னோடய அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும். அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த கர்ணனாக இருக்கட்டும், மாமன்னனாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இப்போ எடுத்துகிட்டு இருக்க பைசனாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லா கதையுமே எழுதுகிறோம். அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியான நம்பிக்கையை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோடய நன்றி. முதல்ல ஹாட் ஸ்டார் thanks சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் பண்ணலான்னு சொன்ன உடனே முத முதல்ல இருந்த ஸ்கிரிப்ட் வாழை தான். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு இந்த கதையை சொன்னேன் டேரக்டர்கிட்ட, இதை வேணால் எழுதி வைடா அப்படின்னு சொன்னார். அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு, 50 லட்ச ரூபா இருந்தால் கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இருந்த இந்த படம் தான் வாழை. ஏன்னா அது இதை எடுத்தால் தான் என்னோடய அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த அறிவுக்கு நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன். இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது, ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு. அதில் அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, நான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன், நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு, இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது, இது நல்லா எடுக்கணும், நம்ம வந்து அடித்து பிடிச்சி எடுக்கக்கூடாது, இந்த வாழையை வந்து மிகச் சரியானதாக டைம் கிடைக்கும் போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பரியேறும் பெருமாள் எழுத ஆரம்பித்தேன். பரியேறும் பெருமாள் அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பரியேறும் பெருமாள் எழுத ஆரம்பித்தேன். பரியேறும் பெருமாள் வந்து என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கதையை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ளே அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆச்சு, கர்ணன் ரிலீஸ் ஆச்சு, மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு. மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார். சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன். நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்பில் நான் வந்து பண்ணிவிடுவேன், இது எனக்கு இது கதையும் தேவையில்லை, ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிவிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அது உடனே ஹாட் ஸ்டார் பேசினாங்க. அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நம்ம பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க. நான் மாமன்னன் ஷூட்டிங்கில் இருந்தப்போ மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன்னன் ரிலீஸ் ஆக முன்னாடி இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம். நிச்சயமாக அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னென்னா, ஃபஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம். என்னோடய பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறேன். என்னோடய பசங்கன்னா பொன்வேலுக்கும் ராகுலுக்கும் தான் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது. ஏன்னா அவனுங்க சின்ன பையனாக இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது, இப்போ வளர்ந்துட்டானுங்க. பைசன் எடுக்க ஷூட்டிங் போயிருக்கேன், ஜூனியர் பாம்போல் நின்றுட்டு இருக்கானுங்க. நீ டேய் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்கள் வந்து 1.5 வருஷமாக நீங்கள் வந்து நான் அவ்வளோ பில்டப் பண்ணி நடிச்சு ஸ்கூலில் லீவ்லாம் கேட்டு பில்டப் பண்ணி வச்சிருக்கோம், நீ வந்து இங்கே வந்து வேறு படம் எடுத்துக்கிட்டு இருக்க, மாமன்னன் எடுத்த ஓகே, அடுத்து பைசன் படம் எடுக்க வந்துட்ட, எங்களை எப்போ தான் காட்டுவேன் அப்படின்னு அவனுக்கு என்னை கேட்காமலே முடச்சிக்கிட்டே இருந்தானுங்க ரெண்டு பேருமே. சரி இப்போ சீக்கிரமாக ஏதாவது பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு தான் அந்த ரிலீஸு. அப்போ அந்த ஸ்டேஜ் ஒன்று போட்டு அவனுங்க இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்லலாம், அதுக்கெலாம் எவிடன்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன். அதனால் ஃபஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணதுக்கு பதிலாக அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம். அதனால் ஆர்ட் ஸ்டார் ரொம்ப நன்றி, என்னை ரொம்ப பிலீவ் பண்ணாங்க. ஏன்னா ஒரு படம் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த என்னோட கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் வந்து இது எப்போ பண்ணுவார்லாம் யோசிக்காமல் நான் கேட்கணும் காசு கொடுத்தாங்க, போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து Pradeep sir, Krishnankutty sir, art star மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி.